அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வீவர்ஸ், இன்றைக்கு ஒரு விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்குது. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதாவது வாட்ஸ்அப் எடுத்தாலும் சரி, ஃபேஸ்புக் எடுத்தாலும் சரி, என்னத்தை எடுத்தாலும் சரி, அந்த விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்குது. அது வந்து வீடியோ சேர்த்து அனுப்பி கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அவருடைய முகத்தை வந்து அழகாக தெளிவான முறையில் வந்து எடுத்து போட்டு இவர் தான் இந்த விஷயத்தை செஞ்சென்ற ரீதியில் அனுப்பி கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். எப்படின்னு சொன்னால், நாங்கள் கண்ணால் கண்டது தான் உண்மையை தவிர காதால் கேட்கறது வாரது எல்லாத்தையுமே அனுப்பி கொண்டிருக்க வானம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன்னு சொன்னால், ஒரு விஷயத்தை வந்து தேவையில்லாமல், அதாவது தற்கொலை தூண்டுறது, தற்கொலை செஞ்சு கொள்கிற எந்த அளவு பாவம் அதே போல் தற்கொலை தூண்டுறையும் பாவம் தான். ஏண்டா இந்த சில விஷயங்கள் வந்து தேவையில்லாத இப்படி ஏதாவது ஒரு தவறு நடந்துட்டுன்னு சொன்னால், தவறு நடக்காமே சில ஆட்கள் மீடியாக்கள் மூலமாக தவறு நடந்ததாக காட்டிக்கொண்டு அவரை வந்து தேவையில்லாத முடிவுகள் எல்லாம் எடுக்க வைக்கிறீங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அவர் அந்த அளவுக்கு அந்த முடிவெல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு மனிதரும் இல்லை. அவர் வந்து நல்ல ஒரு மனிதர்னு நான் கேள்விப்பட்டேன். மாஷா அல்லான்னு ஒரு நல்ல ஒரு ஆலிம். அவர் வந்து பஸ்ஸில் வந்திருக்கிறார். முன்னால் வந்து ஒரு அந்நிய பெண்மணி வந்து உட்கார்ந்திருக்கிறாங்க. அவங்களோட வந்து முடிய வெட்டினதாக தான் புகார் அளிக்கப்பட்டு அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட கூட்டு வைத்திருக்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை என்று யாருக்காவது தெரியுமா? இதுவரைக்குமே சரியான ஒரு முடிவான கருத்து ஒன்று வெளியாகல. எந்த அளவுக்கு நம்ம மீடியாக்கள் வந்து வாயை பொளந்து அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் கிடைச்சிட்டா போதும், யாருடைய மானம் பெய்தாலும் சரி, எவன் செத்தாலும் சரி, எவன் ரீதியில் இப்படி பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன்னு சொன்னால், நாங்கள் இப்படியெல்லாம் செஞ்சு இப்படி சம்பாதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒருத்தரை கொண்டு தான் சம்பாதிக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ சமீபத்தில் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு அந்நிய பெண்மணி வந்து ஒரு ஃபோன் திருடினதாக புகார் அளிக்கப்பட்டு, அவங்க அது மட்டும் இல்லை, அவங்கள வந்து மீடியாக்கள் ரீதியில் பல எடுக்கிறது, பிடிக்கிறது, தொட்டுறது எல்லாம், அதாவது வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே பொதுவாக அவங்களுடைய ஃபோட்டோவிலிருந்து பிடிச்சி வந்துருந்துச்சு. அதில் சில மக்கள் அழகான முறையில் பேசி போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மான மரியாதை எல்லாம் இருக்கிற, அதனால் வந்து யாரும் பகிர்ந்து கொள்ள வானம், யாரும் வந்து இந்த வீடியோக்களை வந்து ஷேர் பண்ண வானன்ற ரீதியில் அழகாக பேசியிருந்தாங்க. அது வந்து பாராட்டத்தக்க விஷயம் ஒன்று தான். அதே போல் இந்த விஷயமும் வந்து நான் வந்து சொல்கிறேன், உண்மையான விஷயத்தை வந்து உண்மையான முறையில் பார்த்து பேசினேன்னு சொன்னால் வேறு விஷயம். இது வந்து நாங்கள் கண்ணால் காணவும் இல்லை, வாரது எல்லாமே இவர் தான் வெட்டி பாருன்ற ரீதியில் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த பெண்மணிக்கு முடிய வெட்டும் வரைக்கும் முன்னால் உட்கார்ந்து இந்த பெண்மணியிட என்ன செத்தா பீத்திருந்தாங்க, முடிய பிடிச்சி வெட்டும் வரைக்கும். அதே போல் பக்கத்தில் இருந்த பின்னு காலில் இருந்த ஆட்கள் வந்து என்ன கண்ணை மூடிட்டு அங்கே இருந்தாங்க, அல்ல கண் பொட்டையாக இருந்துச்சு அவங்களோட. அது மட்டும் இல்லை, வந்து அவங்களுக்கு வந்து ஆர்கியூ பண்ணக்கூடிய எந்த ஒரு நாலேஜும் இல்லாமல் இருந்துச்சு அந்த மௌலவிக்கு. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து சிங்களம் தெரியாமல் இருந்துச்சு. அதனால் வந்து அவர் வந்து ஆர்கியூ பண்ணல. இப்போ வந்து அவங்கள போலீஸால் கூட்டு போய்த்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு நலவான ஒரு முடிவு ஒன்று வெளியாகும். அது வரைக்கும் வந்து பொறுமையாக இருங்க. ஆனால் இந்த வீடியோ, இந்த ஃபோட்டோவையோ அல்லது இந்த வீடியோக்களை வந்து இவர் முடி வெட்டினதாக ஷேர் பண்ண வானம். அல்லாஹ் பாதுகாக்கணும் எல்லாரையும். தேவையில்லாத விஷயங்களை வந்து செயல்படுறதை விட தேவையான விஷயங்களை செயல்படுங்க. அல்லாஹ் அதுக்கு பல நன்மைகளை வச்சிருப்பான். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியில் நாங்கள் திரும்ப மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.